நாட்டு மாட்டு பிரியர்களுக்கு வணக்கம்ங்க. ஆதிரா கேட்டல்ஸில் இன்றைக்கு 4 விற்பனை பதிவுகள் நாம் போட்டிருக்கிறோமுங்க. நீங்கள் வீடியோ முழுசாக பாருங்கள். சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்க்குற நண்பர்கள் நம்மளோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பெல் ஐக்கன் ஆளுங்கிற பட்டனை கிளிக் பண்ணி வச்சுட்டு பாருங்கள். அப்போ தான் நம்ம போடுற வீடியோ வந்து உங்களுக்கு குறித்த நேரத்தில் வந்து உங்கள் ஃபோனுக்கு நோட்டிஃபிகேஷனாக வருங்க. முதல் பதிவாக நீங்கள் பார்த்துட்ருக்கிறது மூன்றாம் ஈத்துங்க. நல்லா பெருங்கூட்டான பெருவெட்டாக இருக்கக்கூடிய காங்கேயம் மயிலை மாடுங்க. மயிலை காளைக்கு இணை சேர்க்கப்பட்டிருக்குது. இன்னும் பார்த்தீங்கன்னா ஒரு 10 நாளுக்குள்ளே கன்று ஈனுமுங்க. 9 மாதம் முடிஞ்சிருச்சு, 10 நாளுக்குள்ளே கன்று ஈனுமுங்க. நல்ல மடிகால் சுத்தத்தில் நல்ல தெளிவான மாடாக, நல்ல உடசலான உடம்புல, நல்ல கொம்பு தலைங்க. கொம்பு வந்து பார்த்திங்கன்னா வட்டக்கொம்பு அமைப்பில் இருக்குது. நல்ல முகலட்சணமான மாடாக இருக்குதுங்க. தாடை வந்து அருந்தாடையாக இருக்குது. மாடு நல்லா பெருமாடுங்க. நல்லா ரெட்டத்துமே ரெட்டநாடி உடம்புல நல்லா பெருங்கூட்டான மாடாக இருக்குது. நல்லா நீளம், நல்லா உயரமுங்க. நல்லா ஒரு பெருவெட்டான மாடாக உங்களுக்கு வேணும் அப்படின்னா இந்த மாட்டை நீங்கள் வாங்கிக்கலாம். நல்லா வால் வந்து பார்த்தீங்கன்னா நல்லா நிலந்தோடுற அளவுக்கு நல்லா சன்ன வாலாக இருக்குதுங்க. நல்லா புறவு வந்து பார்த்திங்கன்னா நல்லா ஏத்தமான புறவு அமைப்பு. நல்லா தாலி தண்ணி நல்லா குடிச்சிக்குதுங்க. தீவனம் நல்லா எடுத்துக்குது. சுழி சுத்தமாக இருக்குதுங்க. கழிப்பு சுழி எதுவும் கிடையாது. கறவைக்கு கால் அணைக்க தேவையில்லைங்க. கால் அணைக்காமல் ஆண்கள் பெண்கள் 2 பேருமே பிடிச்சிக்கலாம். 2 பேருமே பால் கறந்துக்கலாமுங்க. பால் வந்து பார்த்தீங்கன்னா கண்ணுக்கு போக காலையில் 2 லிட்டருக்கு மேலே கறக்கலாமுங்க. சாயந்தரம் 2 லிட்டர் கறக்கலாம். ஒரு நாளைக்கு கண்ணுக்கு போக குறைஞ்சபட்சம் பார்த்தீங்கன்னா ஒரு 4லேருந்து 5 லிட்டர் வரை கறக்கலாமுங்க. நல்ல கறவை இருக்குமுங்க. 4 காம்பு தெளிவாக இருக்குது. 4 காம்பில் பால் வர்றதுக்கும் பாலுக்கு நிற்கிறதுக்குமான உத்தரவாதம் கொடுக்குறோமுங்க. கால் அணைக்காமல் பால் கறந்துக்கலாம். நல்லா பெருவெட்டு மாடாக இருக்குதுங்க. நல்லா தோல் இலக்கத்தில், நல்லா உடம்பு இலக்கத்தில் நல்லா தெளிவான மாடாக இருக்குது. நல்லா உடசலான உடம்புல, நல்லா எலும்பு கணத்தில், நல்லா கால் ஊக்கத்தில் ஒரு மாடு நம்ம இடத்துல இருந்தாலும் நல்லா பெருவெட்டு மாடாக பெருங்கூட்டு மாடாக வேணும் அப்படின்னா இந்த மயிலை மாட்டை நீங்கள் வாங்கிக்கலாம். இந்த மயிலை சின மாட்டினுடைய விற்பனை விலை வந்து 61,000 ரூபாய்ங்க. ஒரு நல்ல மாடாக வேணும், நல்ல குணமான மாடாக வேணும், நல்லா அழகு லட்சணமான மாடாக வேணும், ஆண்கள் பெண்கள் 2 பேரையும் பிடிச்சி 2 பேரும் பால் கறக்கிற தரத்தில் ஒரு சின மாடு 10 நாளுக்குள்ளே கன்று போடுற தரத்தில் உங்களுக்கு வேணும் அப்படின்னா இந்த மயிலை மாட்டை நீங்கள் வாங்கிக்கலாம். இந்த மாடு இருக்கிற இடம் பார்த்தீங்கன்னா திருப்பூர் மாவட்டம் முத்தூர் இருக்குதுங்க. நீங்கள் நேரில் வந்து பார்த்தும் தெளிவுபடுத்தி வாங்கிக்கலாம், அல்லது ஃபோன் மூலியமாக புக் பண்ணிக்கலாமுங்க. அடுத்ததாக பார்த்தீங்கன்னா 12 மாதங்களான நல்ல ஷோ குவாலிட்டியில் இருக்கக்கூடிய ஒரு காராங்காலக்கண்ணுங்க. கண்ணு நல்லா திமிலேத்தமுங்க. நல்ல புறவேத்தம். வால் வந்து பார்த்தீங்கன்னா நல்ல சன்ன வாளுங்க. நல்லா ரெட்டத்தமிழ் ரெட்டநாடி உடம்புல இருக்குது. நல்ல தலையமைப்புங்க. நல்ல கொம்பமைப்பு. கொம்பு வந்து பார்த்திங்கன்னா நல்லா பயிர் கொம்பாக வருங்க. முன்னது பின்னது இல்லாமல் நல்லா நேர் கொம்பாக நல்லா அழகு லட்சணமான கண்ணாக இருக்குது.
முக அமைப்பு பார்த்தீங்கன்னா நல்லா சிறு மூஞ்சிங்க, நல்லா குழி நெத்திங்க, நல்லா உருண்டை கண்ணாமூலையில் நல்லா தாடை வந்து நல்லா அருந்தாடையாக இருக்குதுங்க. நல்லா உடம்பு வந்து நல்லா சாட்டவாறு மாதிரி நல்லா நீளம், நல்ல உயரமுங்க, நல்லா உடசலான கண்ணாக இருக்குது. வயிறு தொங்கல் கிடையாதுங்க. தொப்புள் வந்து இறக்கம் கிடையாது, குறைப்பழுது கிடையாதுங்க. 8 பார்வைகள் தெளிவாக இருக்குது. சுழி சுத்தமாக இருக்குது. நல்ல கண்ணாக நல்லா பூச்சிக்கு ஏற்ற கண்ணாக இருக்குதுங்க. அல்லது ரேக்லா, ஜல்லிக்கட்டு இந்த மாதிரியான விளையாட்டுகளுக்கு ஏற்ற கண்ணாக இருக்குது. நல்ல தரமான கண்ணாக, நல்லா சூட்டிப்பான கண்ணாக இருக்குதுங்க. தாலி நல்லா குடிச்சிக்குது. நம்ம கொண்டு வந்து 2 நாள் ஆச்சுங்க. நம்ம பூச்சி மாத்திரை வந்து போட்டு விட்டுட்டோம். தாலி நல்லா குடிச்சிக்குது, தீவனம் நல்லா எடுத்துக்குதுங்க. நீங்கள் கொண்டு போய் நல்லா முறையாக பராமரிக்கிறீங்க. பருத்தி கொட்டை வந்து காலையில் ஒரு 1/4 கிலோ, சாயந்தரம் 1/4 கிலோ பச்சை பருத்தி கொட்டை வச்சுக்கிட்டு வந்தீங்க அப்படின்னா கண் நல்லா கரிமெட்டில் நல்லா தெளிவான கண்ணாக, நல்லா திமிலேத்தத்தில் நல்லா சுறுசுறுப்பான கண்ணாக உங்களுக்கு வந்து சேர்ந்துக்குங்க. நாளைக்கு நீங்கள் எந்த மாதிரியான பயன்பாட்டுக்கு வேணாலும் பயன்படுத்திக்கலாம். ஒரு காராங்கால கன்று தாடையில் சலங்கை மறை இருக்குதுங்க. அதே மாதிரி பார்த்தீங்கன்னா முன்னாடி கால் 2 காலுக்கு நடுவில் ஒரு சின்ன மறை இருக்குதுங்க. சலங்கை மறையோட ஒரு காராங்கால கன்று, நல்லா தெளிவான கன்று, பூச்சிக்கு ஏற்ற கண்ணாக உங்களுக்கு வேணும். உங்களுடைய பயன்பாட்டு கொண்டு போய் வச்சுக்கணும். நல்லா தெளிவான கண்ணாக, நல்லா உடசலான கண்ணாக, நல்லா சுறுசுறுப்பான கண்ணாக வேணும் அப்படின்னா இந்த காலக்கண்ணை நீங்கள் வாங்கிக்கலாம். இந்த காராங்காலக்கண்ணனுடைய விற்பனை விலை வந்து பார்த்தீங்கன்னா 32,000 ரூபாய்ங்க. ஒரு நல்ல கண்ணாக, நல்லா சுறுசுறுப்பான கண்ணாக இருக்குது, தெளிவான கண்ணாக இருக்குதுங்க. சுழி சுத்தத்தில், நல்ல உடம்பு கணத்தில், நல்ல முகமைப்பில்லைங்க, நல்ல கொம்பமைப்பில் இருக்குது. உங்களுக்கு தேவைப்படுச்சு அப்படின்னா வாங்கி உங்களுடைய பயன்பாட்டுக்கு நீங்கள் வச்சு வளர்த்திக்கலாமுங்க. அதுக்கடுத்ததாக பார்த்தீங்கன்னா ஒரு செவலை மாடுங்க. மூன்றாம் ஈத்து, நல்ல கொம்பு தலையில் நல்லா அழகு லட்சணமான மாடாக இருக்குது. கண்ணுக்கு வந்து ஒரு மாதம் ஆச்சுங்க, 30 நாள் ஆச்சு. கண்ணு வந்து பார்த்திங்கன்னா நல்ல திமிலேத்தமுங்க, நல்லா புறவேத்தம், நல்லா வாழை இருக்குமுங்க, எல்லா பொறுப்பு இருக்குது. நல்லா ரெட்டை திமிழ் ரெட்டநாடி உடம்புல நல்லா முதுகு வந்து பார்த்திங்கன்னா இப்போவே ஒரு 3/4 அடி அகலம் இருக்குங்க. நல்ல பெருங்கூட்டு காலக்கண்ணாக வரக்கூடிய அமைப்பில் இருக்குது. கண்ணு காலக்கண்ணுங்க, நல்லா தெளிவான கண்ணாக இருக்குது. மாடு மூணா நீத்துங்க. கறவைக்கு கால் அணைக்க தேவையில்லை. மாடு கன்று ரெண்டு சுழி சுத்தமாக இருக்குதுங்க. கழுப்பு சுழி கிடையாது. கால் அணைக்காமல் ஆண்கள் பெண்கள் ரெண்டு பேரும் பிடிச்சிக்கலாம், ரெண்டு பேரும் பால் கறந்துக்கலாமுங்க. பால் வந்து பார்த்திங்கன்னா காலையில் ஒரு 2.5, சாயந்தரம் 2 லிட்டரு கண்ணுக்கு போக தெளிவாக கறந்துக்கலாம். ஒரு நாளைக்கு 4 லிட்டர்லேருந்து 5 லிட்டர் வரை கண்ணுக்கு போக கறந்துக்கலாமுங்க. நல்ல கறவை இருக்குங்க. கறவை வீடியோ வந்து நம்ம இது கூட இணைச்சிருக்கிறோம். நீங்கள் வீடியோ முழுசாக பாருங்கள். மாடு நல்லா திமிலேத்தமுங்க, புறவேத்தம், வாழை இருக்கும், எல்லா பொறுப்பு இருக்குது. நல்லா உடசலான உடம்பில் இருக்குதுங்க. நல்ல குணவனத்தில் இருக்குது. ஆண்கள் பெண்கள் ரெண்டு பேருமே பிடிச்சிக்கலாம், ரெண்டு பேருமே பால் கறந்துக்கலாமுங்க. நல்லா முகலட்சணமான மாடு, நல்லா கொம்பு வந்து பார்த்திங்கன்னா வெள்ளாறு கொம்பில் முன் கொம்பாக இருக்குங்க. காலணிக்காமல் ஆண்கள் பெண்கள் ரெண்டு பேருமே பிடிச்சி ரெண்டு பேருமே பால் கறக்கிற தரத்தில் நல்லா தெளிவான ஒரு செவலை மாடு, செவலை காலக்கண்ணோட அதிக கறவையில் ஒரு மாடு வேணும் அப்படின்னா இந்த கன்று மாட்டை நீங்கள் வாங்கிக்கலாம். இந்த கன்று மாட்டினுடைய விற்பனை விலை வந்து பார்த்தீங்கன்னா 49,000 ரூபாய்ங்க. ஒரு குறைஞ்ச விலையில் ஒரு தெளிவான கன்று மாடு, காலணைக்காமல் பால் கறக்கணும், வீட்டு தேவை பாலுக்கு பூர்த்தி செய்கிற அளவுக்கு நல்ல கறவை இருக்கணும் அப்படின்னா இந்த செவலை மாட்டை நீங்கள் வாங்கிக்கலாம். இந்த மாடு இருக்கிற இடம் பார்த்தீங்கன்னா திருப்பூர் மாவட்டம் முத்தூரில் இந்த செவலை மாடு இருக்குது. நீங்கள் நேரில் வந்து பார்த்தும் தெளிவுபடுத்தி வாங்கிக்கலாம், அல்லது ஃபோன் மூலியமாக புக் பண்ணிக்கலாமுங்க.
நம்ம இடத்துக்கு நம்ம எல்லாத்தையும் நேரில் வாங்கன்னு தான் சொல்கிறோம். நேரில் வந்து உங்களுக்கான மாடுகள் கன்றுகளை தேர்வு செஞ்சுக்குங்க. எருமைகள் எல்லாமே இருக்குதுங்க. நீங்கள் எப்போ வேணாலும் நம்ம பண்ணைக்கு வரலாமுங்க. நம்ம எல்லாத்தையும் நேரில் வாங்கன்னு தான் சொல்கிறோம். நேரில் வந்து உங்களுக்கு உண்டான விளக்கத்தை கேட்டுட்டு தெளிவுபடுத்தி வாங்கிக்கலாம். கறவை மாடுகள், கறவை எருமைகள் நீங்கள் வாங்கணும் அப்படின்னாலும் நீங்கள் நேரில் வந்து 2 நேரம் பால் கறந்து பார்த்து கொண்டு போய்க்கலாமுங்க. சினை எருமைகள், சினை மாடுகள் வாங்கினீங்க அப்படின்னாலும் நம்ம 4 காம்பில் பால் வர்றதுக்கும் பாலுக்கு உத்தரவாதம் கொடுத்து தான் நம்ம வந்து விற்பனைக்காக கொடுக்குறோம். ஏதாவது மாற்றம் வரும் சமயத்தில் நம்ம வேறு மாடு வந்து உங்களுக்கு மாற்றி கொடுத்துறோமுங்க. நம்ம எடுக்கிற இடத்துல நம்ம தெளிவுபடுத்தி ஒரு தடவைக்கு 2 தடவை கேட்டுட்டு இதை பார்த்து எடுக்கிறோம். அது மீறி ஏதாவது தவறும் பட்சத்தில் உங்களுக்கு வேறு மாடு மாற்றி கொடுத்துடலாமுங்க. நல்ல மாடுகள், நல்ல கன்றுகள் வேணும், நல்ல தெளிவான எருமைகள் வேணும், நல்ல கறவையில் ஒரு எருமை வேணும் அப்படின்னாலும் நீங்கள் தொடர்ந்து நம்மளோட சேனலை பார்த்துக்கிட்டு வாங்க. நாம் தொடர்ந்து நம்மளோட விற்பனை பதிவுகள் நாம் போட்டுக்கிட்டு வரோம். நம்மளோட சேனலுக்கு ஆதரவு கொடுங்க. உங்களுடைய ஆதரவு நம்மளுடைய சேனலுக்கு எப்பவும் அவசியமுங்க. நம்மளோட சேனலுக்கு ஆதரவு கொடுத்துட்ருக்கிற அனைத்து நண்பர்களுக்கும் நன்றியை தெரிவிச்சுக்கிறோமுங்க. நன்றி, வணக்கமுங்க.